எண்ணங்களே வாழ்க்கை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு மந்திரி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் மாலை நேரம் நடைபயிற்சி போனாங்க. ஒரு ஆத்தங்கரை ஓரமாக போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே ஒரு கொடியில் வெள்ளரிக்காய் காய்ச்சி தொங்குவதை பார்த்த ராஜா, மந்திரி அந்த வெள்ளரிக்காயை பறிச்சுட்டு வா, சாப்பிட்லான்னு சொன்னார். மந்திரி பறிக்க போனார். அங்கே உட்கார்ந்து இருந்த ஒரு குருடன் சொன்னா, ஐயா அது வெள்ளரிக்காய் இல்லை, அது கும்மட்டிக்காய், அது தின்னா வாந்தி தான் வரும்னு. ராஜா சொன்னார், யோ மந்திரி அதை பறித்து சாப்பிடு, வாந்தி வருதான்னு பார்க்கலாம். வேற வழி இல்லாமல் மந்திரி சாப்பிட்டாரு. உடனே மந்திரிக்கு குமட்டிக்கிட்டு ஒரே வாந்தி. ராஜா கேட்டார், யோ கபோதி, இதுக்கு என்ன தீர்வுன்னு. அந்த குருடன் சொன்னா, அது பக்கத்தில் ஒரு கை மாதிரி பச்சை இலை இருக்கும், அதை கையில் கசக்கி மந்திரி வாயில் விட்டா வாந்தி நிற்கும்னு. ராஜாவும் அப்படியே பண்ணான். மந்திரிக்கு வாந்தி நின்று போச்சு. மந்திரிக்கு போன உசுறு திரும்பி வந்தது. ராஜா குருடனை பார்த்து கேட்டார், உனக்கு தான் கண் தெரியாதே, எப்படி சரியா தீர்வு சொன்னாய்? குருடன் சொன்னா, ராஜா இந்த நாட்டில் எங்கேயும் பஞ்சம், பசி, பட்டினி. அப்படி இருக்கும்போது எவனாவது வெள்ளரி பிஞ்சை விட்டு வச்சிருப்பானா? எப்பவும் இயற்கை ஒரு நோய் கொடுக்கிற மாதிரி அது கொடுத்தா அதற்கு பக்கத்திலேயே ஒரு மாற்று மருந்து வச்சிருவார். ராஜாவுக்கோ சந்தோஷம். இந்தா ஒரு டோக்கன், என் அரண்மனையில் கிழக்கு வாசலுக்கு போ, பட்டை சாதம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு ஜாலியாக இருன்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டார். கொஞ்ச நாள் கழித்து ஒரு வெளியூர் வியாபாரி ராஜா கிட்டக்க வந்தான். ராஜா, என்கிட்ட வைரம் நிறைய இருக்குது, வாங்குறீங்களான்னு கேட்டான். இது ஒரிஜினலா போலியான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ராஜாவுக்கு குழப்பம். மந்திரியே கூப்பிட்டார். மந்திரிக்கோ ஏற்கனவே ஒரு தடவை வாந்தி எடுத்த அனுபவம் இருந்ததால் வைரத்தை முழுங்கி தொலைக்க சொன்னால் என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னு சொல்லிட்டார். ராஜா சொன்னார், மந்திரி போய் அந்த கபோதியை கூட்டிக்கிட்டு வா, அவன்தான் காரண காரியத்தோடு சரியாக சொல்லுவான். மந்திரி போய் அந்த குருடனை கூட்டிக்கிட்டு வந்தார். ராஜா சொன்னார், டேய் இது ஒரிஜினல் வைரமா போலி வைரமா, இல்லைன்னா ரெண்டும் கலந்து இருக்கான்னு பார்த்து சொல்லணும். அந்த குருடன் அந்த மொத்த வைரத்தையும் எடுத்து மத்தியான வெயிலில் கொண்டு போய் வச்சான். கொஞ்ச நேரம் கழித்து அதை கையில் எடுத்து பிரித்து, ராஜா இதெல்லாம் வைரம், மற்றதெல்லாம் கண்ணாடின்னு பிரித்து கொடுத்துட்டான். வியாபாரியும் ஏதோ தெரியாமல் நடந்து போச்சுன்னு சொல்லி எல்லா வைரத்தையும் இனாமா கொடுத்துட்டு நழுவிட்டான். ராஜாவுக்கு ஆச்சரியம், எப்படிப்பா கண்டுபிடிச்ச, விவரமாக சொல்லு.
குருடன் சொன்னான், ராஜா, வெயிலில் வைரம் சூடாகாது, ஆனால் கண்ணாடி சூடாகும். அதனால் சூடானது எல்லாம் கண்ணாடின்னு, சூடாகாதது எல்லாம் வைரம்னு பிரித்தேன். ராஜா சந்தோஷமாக பாக்கெட்டில் கையை விட்டு ஒரு டோக்கனை எடுத்து குருடன்கிட்ட கொடுத்து, போடா மேற்கு வாசலுக்கு. டோக்கனை கொடுத்து பட்டை சாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருன்னு சொல்லி அனுப்பி வச்சார். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ராஜா தன் மகனுக்கு கல்யாணம் பண்ண வரன் தேட ஆரம்பித்தார். பக்கத்து ஊரில் இருந்து எல்லா இளவரசி கொடுக்க தயாராக இருந்தாங்க. ராஜாவுக்கு குழப்பம், யாரை தேர்ந்தெடுப்பதுன்னு மந்திரி கிட்ட கேட்டார். எல்லா பொண்ணுமே நல்லா தான் இருக்குன்னு பயந்துக்கிட்டே மந்திரி சொன்னார். ராஜா பார்த்தாரு. டேய், கூப்பிடுங்கடா அந்த கபோதிய. குருடன் வந்தான். ராஜா குருடன்கிட்ட சொன்னார், என் மகனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்க்குறேன், எந்த ராஜாவோட குமாரி சரியாக இருக்கும்னு காரண காரியத்தோடு சொல்லு பார்ப்போம். குருடன் சொன்னான், ராஜா, அடுத்த நாட்டை விட்டு விட்டு அதுக்கு அடுத்த நாட்டு ராஜாவோட பொண்ணை பாருங்கன்னா. அந்த ராஜா உங்கள் சம்மதி ஆயிட்டா பக்கத்து நாட்டு ராஜா உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இருப்பான். அப்போது எல்லை பிரச்சனை வரவே வராது. பொண்ணை கொடுத்ததால் அந்த இடைப்பட்ட பகுதியில் பிரச்சனை வராமல் பார்த்துப்பான். ராஜாவுக்கு ஒரே குஷி. சபாஸ், இந்தா டோக்கன், அரண்மனையின் வடக்கு வாசலுக்கு போடா, பட்டை சாதம் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருன்னு அனுப்பி வச்சார். குருடனும் போயிட்டான். கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் ராஜா அந்த குருடனை தன்னோட அந்தரங்க ஆலோசனை அறைக்கு வர சொன்னார். டேய், நான் ஒன்று கேட்பேன், சரியாக காரண காரியத்தோடு சொல்லணும் அப்படின்னார். குருடனும் சரின்னா. இந்த ஊரில் எல்லாரும் என்னைய பிச்சைக்காரனுக்கு பிறந்த பைய அப்படின்னு சொல்கிறாங்க, இதுக்கு நீ என்ன சொல்கிற, சரியாக சொல்லணும் என்றார். குருடன் அமைதியாக இருந்தான், பதிலே பேசலை. ராஜா திரும்பி கேட்டார். குருடன் அமைதியாக சொன்னான், ராஜா, நீங்கள் திரும்ப திரும்ப கேட்குறதால சொல்கிறேன், நிஜமாக நீங்கள் பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் தான், அதில் சந்தேகமே வேணாம் அப்படின்னா. ராஜாவுக்கோ தூக்கி வாரி போட்டது, ரொம்ப வருத்தம். ஏண்டா என்னைய பார்த்தா இப்படி கணிச்சேன்னு வருத்தமாக கேட்டு. ராஜா, முதல்ல குமட்டிக்காயை பற்றி சொன்னேன், நீங்கள் சந்தோஷம் ஆயிட்டீங்க. ஆனால் கொடுத்தது பட்டை சாதத்துக்கு இலவச டோக்கன். நிஜமான ராஜாவாக இருந்தால் கையில் இருந்த மோதிரத்தை கலட்டி கொடுத்து இருப்பார். அப்புறம் கோடி கணக்கில் வைரம் கிடைக்க வழி செஞ்சேன். நிஜமான ராஜாவாக இருந்தால் கழுத்தில் இருந்த வைர மாலையை கொடுத்து இருப்பார். ஆனால் நீங்கள் கொடுத்ததோ பட்டை சாத டோக்கன்.
மூன்றாவது, ஒரு ராஜ்யமே உங்கள் கைக்குள்ளே வருவதற்கு வழி சொன்னேன். உண்மையான ராஜாவாக இருந்தால் 4 கிராமத்தை எழுதி கொடுத்துருப்பார்ல. நீங்கள் கொடுத்தது வெறும் வடக்கு வாசல் பட்டை சாதம் டோக்கன் தானே. ஆக சோத்தை தாண்டி உங்கள் எண்ணம் போகலை. உலகத்திலேயே பெரிய விஷயம் சோறுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதில் இருந்து தெரியலையா நீங்கள் பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன்னு? ஏன்னா உங்கள் புத்தி டோக்கனோடவும் பட்டை சாதத்தோடவும் முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே போகலேன்னு என்றான். மன்னரோ வெட்கி தலை குனிந்தார். ஆம், நீங்கள் யார் என்பதை உங்களிடம் இருக்கும் பணமோ சொத்தோ பதவியோ தீர்மானிப்பதில்லை. உங்கள் எண்ணங்களே தீர்மானிக்கின்றன. நன்றி.